பிரைஸ் ஆண்டோ ஆண்டோர் ராட்சிகரமாகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் சந்தோஷமாக இருக்கிறீங்களா யேசப்பாக உங்கள் கூட இருக்கிறார் ஒவ்வொரு நாளும் அவர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு தான் நம்ம பலப்படுத்துகிறார் ஒருவேளை நம்மளை பலப்படுத்துவதற்கு இப்படிப்பட்ட கர்த்துடைய வார்த்தைகள் வரலைன்னா சோந்து போயிருப்போம் ரொம்ப உடஞ்சி போயிருப்போம் என்ன செய்யறது தெரியாமல் குழம்பி ஆண்டை விட்டு தூரம் ஓடி போயிருப்போம் ஆனால் கர்த்த நம்ம நேசிக்கிறதுனால நம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை தேற்றுகிறார் இன்னைக்கு கூட ஆண்டவர் உங்களோடு கூட ஒரு வார்த்தையின் மூலமாக பேச விரும்புகிறார் ஏரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அன்று சொல்றாரு நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் இன்றைக்கி ஒருவேளை இந்த வார்த்தை கேட்குற நீங்கள் சரீரத்தில் விலவீனத்தோடு ஒரு வியாதியோடு கூட ஏதோ உள்ளத்தில் ஒரு போராட்டத்தோடு கூட என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை எப்போ நீங்கும் இந்த பலவீனம் எப்பொழுதும் மாறும் எனக்கு ஒரு சுகம் தேவைப்படுகிறது என் ஆத்துமாவில் எனக்கு ஒரு சுகம் தேவை என் சரீரத்தில் எனக்கு ஒரு சுகம் தேவை நான் என்ன செய்வேன் அப்படின்னு கலக்கத்தோடு இருக்கிறீங்களா ஆண்டு ஒரு உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு நான் உனக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்க போகிறேன் ஒருவேளை ஆரோக்கியத்தை இழந்து போய் நிற்கிறீங்களா பலவீனத்தோடு நிற்கிறீங்களா வியாதியோடு இருக்கிறீங்களா ஏசப்பா நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து நம்முடைய காயங்களை ஆற்றி நம்மை சுகப்படுத்த போகிறார் ஆமேன்னு சொல்லுங்கள் தைரியமாக இருங்க ஒருவேளை வியாதியை குறித்து ரொம்ப பயந்து போயிருக்கிறீங்களா என் வாழ்க்கையில் இது சம்பவிச்சிருமோ இந்த பலவனம் நடந்துருமோ என் எதிர்காலம் என்ன ஆகும் ஒருவேளை எனக்குள்ளே இந்த மரண பயம் வந்து என்னை வேதனைப்படுத்துன்னு சொல்லி கலங்குறீங்களா அண்ட் ஒரு சொல்கிறார் நீ அவரோட வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களா அவர் நாமத்தை விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக அவர் நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்க போகிறார் ஒரு சுகத்தை கொடுக்க போகிறார் நம்முடைய வியாதிகளை சிலுவையிலே அவர் சுமந்து கொண்டார் நிச்சயமாக அவர் நோக்கி கூப்பிடும் பொழுது அவருடைய எல்லா அநீதி நீக்கி சுத்திகரித்து நமக்கு ஒரு ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கொடுத்து நம் காயத்தை கட்டி நம்மை குணமாக்குகிற ஒரு நல்ல சமாரினாய் ஒரு நல்ல தகப்பனாய் அவர் நமக்கு இருக்கிறார் கவலைப்படாதீங்க வியாதியை குறித்து பயப்படாதீங்க பலவீனத்தை குறித்து பயப்படாதீங்க நல்ல தெய்வ சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க வசனத்தை நல்ல விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க நேரம் எல்லாம் பைபிள் வசனங்களை வாசிங்க கர்த்தர் சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து ஒரு சுகத்தை கொடுத்து உங்கள் காயங்களை ஆற்றி உங்களை குணப்படுத்தி கர்த்தர் சமூகத்தில் மகிழ்ச்சியோடு வாழ உதவி செய்வார் சந்தோஷம் தானே பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்களா நம்ம ஜபிக்கலாமா வியாதி உள்ள இடத்துல கையை வைங்க உங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும்படி எனக்கு கர்த்தர் ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும்படி நம்ம சேர்ந்து ஜெபிப்போம் கண்களை மூடி அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் நான் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணி காயங்களை கட்டுவேன்னு சொன்னீங்களே யார் யாரெல்லாம் வியாதியோடு பலவீனத்தோடு இந்த வார்த்தை கேட்கிறார்களோ உடைய பிள்ளைகள் மேலே நம்முடைய கரத்தை வைத்து நீர் தொட்டு சுகமாக்கி ஆசீர்வதிக்கும்படி ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே ஆமே ஹலே லூயா காட் பிளஸ் யூ